Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நான் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பரிவர்த்தனை யோகம். இந்த யோகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒரு லக்னத்துக்கு நாலு ஐந்து கூடியவர்கள், இல்லைன்னா ஒன்பது பத்து கூடியவர்கள், இந்த மாதிரி அவங்களுக்குள்ள வீடு மாறி அமர்ந்திருந்தா அது பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கிறவங்களுக்கு அந்த ஜாதக பொருத்தம் பொதுவாகவே அவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அதுக்கு இடையில அவங்க அவங்க வாழ்க்கை இடையில அந்த கிரக அமைப்புகளோட திசைகளும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டாப்பாக இருக்கும். அதுக்கு உண்டான சார்ட்டு இப்போ நான் காட்டுறேன். இப்போ பார்த்துக்கோங்க. இது வந்து இப்போ மிதுன லக்னம் போட்டிருக்கேன். மிதுன லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு வந்து புதனுடைய வீடுங்க, புதனுடைய வீடு. அஞ்சு வந்து சுக்கிரனுடைய வீடு. ஆனால் புதன் வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டில் புதன் இருக்கார். இந்த மாதிரி பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தாங்க அப்படின்னா நாலு ஐந்து கூடியவர்கள் பரிவர்த்தனை. இந்த நாலு ஐந்து கூடிய பரிவர்த்தனை ஆகும்போது இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் ஆகுதுங்கன்னா, புதன் கேந்திராதிபதி கேந்திரத்தில் இல்லாமல் மூலத்திரிகோணத்துக்கு வந்துடுறாரு. சுக்கிரன் கேந்திரத்துக்கு போனாலும் அவர் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி இது வந்து நாலில் சுக்கிரன் இருக்கிறது திக்பலம். இந்த மாதிரி திக்பலமாக இருக்கிற கிரகங்கள் நல்ல யோகங்களை கொடுக்கும். நீசமாக இருந்தாலும் திக்பலத்தை அடைகிறது. திக்பலத்தை அடையும் போது இந்த சில இப்போ உதாரணத்துக்கு அந்த ஒரு ஜாதகர் வந்து கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, புதன் திசையில் பிறந்திருக்காரு. அப்போது ஃபர்ஸ்ட் வர்றது புதன் திசை. புதன் திசை ரொம்ப டாப்பாக இருக்கும். அடுத்தது கே திசை வரும், அதுக்கடுத்து சுக்கிர திசை வரும். சுக்கிர திசையும் ரொம்ப டாப்பாக இருக்கும். இதுதான் இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அடுத்த வீடியோவில் அடுத்து இன்னொரு இதையும் போட்டுருவோம்.